பூத்து குலுங்கும் பூக்களைப் போல அழகான புன்னையுடன் எமது பள்ளி என்ற குடும்பத்தின் அங்கமாய் அமர்ந்திருக்கும் இவ்விழாவினை அலங்கரிக்க வந்திருக்கும் அனைவரையும் கற்கண்டு சொற்கொண்டு வரவேற்க வருகிறார் எம் பள்ளியின் முன்னாள் மாணவன் திரு தினேஷ் அவர்கள். வரவேற்புரை வாசிக்க வருமாறு அன்புடன் வரவேற்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். அன்னை தமிழால் அனைவரையும் வணங்கி நாவினிக்கும் தமிழ் நற்றமிழில் நல்லோரையும் அவையில் உள்ளோரையும் வரவேற்க வந்துள்ளேன். இவ்விழாவில் முன்னாள் மாணவ மாணவியர் மற்றும் ஆசிரியர்கள் சந்திப்பின் மகிழ்ச்சி திருவிழா. இறைவனின் நல்லாசியுடன் நம்முடைய முன்னாள் தாளாளர் NK Karuppusamy ஐயா அவர்களின் நல்லாசியுடன் இந்த இனியே ஆரம்பிக்கிறேன். இன்னுயிர் தந்து இன்று வளர்ந்து இப்பள்ளியிலே நானும் நண்பர்களும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இப்பள்ளியிலேயே. எங்கள் சிந்தையும் எண்ணங்கள் வளர்ந்ததும் இப்பள்ளியிலேயே. சிறகடித்ததும் இப்பள்ளியிலேயே. ஆயகலைகள் 64னையும் அன்றே நாங்கள் அறிந்ததும் இப்பள்ளியிலே. இன்று இப்பள்ளியில் எதிர்பார்த்த ஓவியமாய் மாணவர்கள் படித்த விரும்பும் காவியமாய் மேடையில் வீற்றிருக்கும் காமராஜ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் திரு ஜவஹர் பாபு அண்ணா அவர்களையும் திருமதி சுமதி ஜவஹர் பாபு அவர்களையும் இவ்விழாவிற்கு வருக வருக என்று இன்முகத்துடன் வரவேற்கிறோம். வானமெங்கும் பரிதியின் ஜோதி, மலைகள் மீதும் பரிதியின் ஜோதிதானே. நீலக்கடல் மீதிலும் அங்கேயும் தரையின் மீதிலும் பருக்களின் மீதும் கானகத்திலும் பற்பல ஆற்றின் கரைகளின் மீதும் பரிதியின் ஜோதியே. அதுபோல் நம் பள்ளியில் எங்கும் ஒளி வீசிக் கொண்டிருக்கும் நம் முன்னாள் தலைமை ஆசிரியர்கள், இந்நாள் தலைமை ஆசிரியர்கள், உதவி தலைமை ஆசிரியர்கள் அனைவரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். அறிவின் ஊற்றை வழங்கும் வள்ளல்கள், அழியாத செல்வத்திற்கு வழிகாட்டும் ஆசான்கள், எங்கள் திறமையை கண்டுபிடிக்கும் விஞ்ஞானிகளே, எதிர்கால சந்ததியினை செதுக்கும் சிற்பிகளே, பெற்றோரின் மறுவாய் இருப்பவர்களே, பல நூல்கள் கற்றோரே, கற்றுக் கொடுக்கும் போது பரிவாய் இருப்பவர்களே, தவறு இழைக்கும் மாணவர்களுக்கு அன்பாய் போதிப்பவர்களே, மாணவ மாணவிகளின் உணர்வுகளை புரிந்து நல் உணர்வாய் இருப்பவர்களே, நல்வழி காட்டும் கலங்கரை விளக்கமாய் இருப்பவர்களே, இத்தனை வசனங்களுக்கும் சொந்தக்காரர்களான ஆசிரிய ஆசிரியர்களையும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து ஆசிரிய ஆசிரியை பெருமக்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். கனவுகளை கையேந்தி காலத்தோடு பயணித்து கண்கவர் வாழ்க்கையின் தேடலோடு கழிந்தவர்கள் சீருடையின் சீராய் வலம் வந்தும் வெள்ளுடையிலும் நல்லுடையிலும் இன்று மிடுக்காய் வலம் வரும் வள்ளல் புதல்வர்களே, நம் முன்னாள் மாணவ மாணவியர்களே, நீங்கள் உங்கள் அனைவரையும் அன்பார்ந்து இரும் கரம் கூப்பி வரவேற்கிறேன்.
குறும்புகளின் சொந்தக்காரர்களே, உலகத்தின் வருங்கால ஆணிவேர்களே, பூமியை ஆழமாக்கும் செல்ல குழந்தைகளே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, சிட்டாய் பறந்து திரியும் சிட்டுக்குருவிகளே, தேனை உறிஞ்சும் வண்டுக்கள் போல் இருக்கும் அனைத்து குழந்தைகளையும் எதிர்கால இந்தியாவின் தூண்களையும் என் இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். இவ்விழா இனிதே நடைபெற உதவி புரிந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், சொன்ன அனைவரையும், சொல்ல மறந்த அனைவரையும் வருக வருக என மனமாற வரவேற்கிறேன். நன்றி.